ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக சாஃப்டாக டேஸ்ட்டாக சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 3 கப் கோதுமை மாவு. நான் இப்போ 1 கப் கோதுமை மாவு போட்டுட்டேன். இது நான் அரைச்சி சலிச்சு வச்ச கோதுமை மாவு. இப்போ இரண்டாவது கப்பையும் போட்டுடலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த கோதுமை மாவு வாங்கிட்டு வந்தாலும் நீங்கள் கட்டாயம் ஒரு முறை நீங்கள் சலிச்சுக்கோங்க. இப்போ மூணாவது கப் கோதுமை மாவும் போட்டாச்சு. இது மொத்தம் 600 கிராம் கோதுமை மாவு. இதுக்கு தேவையான சால்ட் 1 ஸ்பூன் போட்டலாம். இதுக்கு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றலாம். தயிர் ஊற்றுறதுனால டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். எனக்கு நெய் சுவை பிடிக்குன்றதுக்காக நான் நெய் ஊற்றிக்கிறேன். இதை அப்படியே நல்லா ஒரு கரண்டி வச்சோ இல்லை ஒரு ரிஸ்க் வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு, நல்லா சாப்பிட்டா. இப்போ இந்த பிசைஞ்ச மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ சப்பாத்தி திரட்டுற கட்டையில் வர மாவு போட்டு வச்சுருக்கிறேன். இந்த உருண்டையிலேருந்து ஒரு மாவு எடுத்து சப்பாத்தி மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி ஷேப்பில் நல்லா ரவுண்டாக திரட்டி எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு தோசைக்கல்லில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். நம்ம திரட்டி வச்ச சப்பாத்தி அதில் போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விடலாம். ஒன் சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு நல்லா வேகட்டும். இப்போது இன்னொரு சைடும் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு தேவையான அந்த டைமில் 1 ஸ்பூன் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா பஃப்னு சூப்பராக இருக்குது. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிச்சம் சப்பாத்தி சுட்டு எடுத்துடலாம். எல்லா சப்பாத்தியுமே சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட சிக்கன் கிரேவி, சன்னா மசாலா, குருமா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா இதே மாதிரி தான் எப்போவுமே செய்வீங்க. அவ்வளோ அருமையாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.